அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே எட்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த எண்பது வயது முதியவரிடம் இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு கமுக்கமாக இருந்த தாயின் செயலானது தற்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கீழப்பழுவூர் அருகே வசித்து வரும் எண்பது வயது முதியவரான சின்னப்பிள்ளை என்பவர் எட்டு வயது சிறுமியை வழிமறித்து பாலியல் ரீதியாக அத்துமீறி இருக்கிறார். இது குறித்து கீழப்பழுவூர் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரான மருதமுத்துவிடம் சிறுமியின் தாய் புகார் அளித்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த விவகாரத்தை வெளியே சொல்லக்கூடாது என சிறுமியின் தாயை மிரட்டி முதியவரிடமிருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தை மருதமுத்து வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே இது குறித்து மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அதிகாரிகளிடம் தகவல் செல்லவே அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. புகாரை உறுதி செய்த போலீசார் முதியவரான சின்ன பிள்ளையை கைதும் செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் பணம் வாங்கி கொண்டு விவகாரத்தை மூடி மறைத்த சிறுமியின் தாயையும் பணம் பெற்றுக் கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரையும் தேடி வருகிறார்கள்.